ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்கிற செடியிலலாம் வந்து பார்த்துட்டு போகலான்ட்டு வந்து வந்திருந்தேன். சரி அப்படியே வந்து க்ளீன் பண்ணி விட்டுலான்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது செம்மையான ஒரு ஷாக்குங்க. சூப்பராக ஒரு பூ வந்து ரோஸ் வந்து பூத்துருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. 1, 2, இதோட 3 மொக்கு பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4, 5, 6 மொக்குக்கு மேலே அந்த செடியிலே விட்டுருக்கு. அடுத்த ரோஸ் செடி பார்த்தீங்க அப்படின்னா ரெட் ரோஸு ரொம்ப சூப்பராக அதுவே பூத்துருக்குங்க.
இது என்னோடது.
இது வந்து தேஜஸோட ரோஸ் செடி, அவர் தான் இதெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணுவார். அதுவுமே ரொம்ப சூப்பராக பூத்துருக்கு. இந்த மொக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து அழகாக இருக்குங்க. சுக்குட்டி கீரை துவையல் செய்யலாம்னு சொல்லி சுக்குட்டி கீரை வந்து போட்டுட்டு இருந்தேன். அதுவுமே வந்து சூப்பராக வந்து வளர்ந்துருச்சு. அடுத்தது அடுத்து நாளைக்கு சுக்குட்டி கீரை சட்னி வந்து அரைச்சி சாப்பிட வேண்டியதாக ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு மல்லிகைப்பூ செடி, இதை வச்சு தான் நம்ம லைஃபே வந்து போயிட்டுருக்கு. செடியே இல்லைனாலும் நாங்கள் பூ பூப்போன்னு சொல்லி பூத்துட்டு வந்து இருக்குங்க. இப்போ இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு சூப்பராக ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு வந்து நம்மளும் கிளம்பிடலாம். Thanks for வாட்சிங்.